நாத்திகர்கள் இறை நம்பிக்கையாளர்கள்ட்ட வைக்கிற ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பெரும்பான்மையா வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாரும் மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்லி அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்போம். என்னன்னா, Jesus loves you, கடவுள் உங்களை நேசிக்கிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைப்போம். ஆனா நாத்திகர்கள் இந்த வார்த்தையை கேட்டு இந்த வார்த்தை பொய் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க வச்சிருக்கிற, அதாவது கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கிற இந்த வேதாகமம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்கள இயேசு கடவுள் நேசிக்கிறார். ஆனா யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காம இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நரகத்துல தூக்கி போட போறாரு. அப்ப இந்த கிறிஸ்தவ கடவுள், இந்த வேதம் காண்பிக்கிற கடவுள் எல்லாரையும் நேசிக்கிறதாக இந்த கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற இது வந்து எவ்வளவு பெரிய பொய் என்று கேட்பாங்க. சமீபத்துல கூட இந்த வஞ்சிக்கப்பட்ட மனிதர், அநேகரை இன்னைக்கும் வஞ்சித்து கொண்டு இருக்கிறாரு, ஒரு விசுவாச துரோகியுமாகிய மனிதராகிய லெனின் வந்து இந்த கொஸ்டினை வச்சிருந்தாரு. நான் மீண்டும் மீண்டும் ஏன் அப்படின்னா, இந்த தெளிவு வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை தாண்டி தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இதை குறிச்சதான ஒரு நல்ல தெளிவு இருக்கணும். அதனாலதான் நம்ம பேசுறோம். சும்மா அவசியம் இல்லாம சில விஷயங்கள் நம்ம பேசுறது இல்லை. பவுலடிகளோட சொல்லும் பொழுது, எழுதினதையே மீண்டும் எழுதுவதற்கு நான் வந்து பெருசா நான் வருத்தப்படலப்பா, உங்களுக்கு பிரயோஜனத்தை உண்டாக்குறதுனாலதான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மீண்டும் மீண்டும் அதை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் அப்படிங்கிறாரு. அதனால இதை குறித்து நம்ம ஒரு தெளிவான ஒரு பார்வை உள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டியது அவசியம். கடவுள் எல்லாரையும் நேசிக்கிறாரா அல்லது கிறிஸ்தவர்களை மட்டும் நேசிக்கிறாரா? வேதாகமம் நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒரு கிறிஸ்தவர்களாய் வேதத்தை அறிந்த நம்ம இதுல ஒரு தெளிவா இருக்கணும். இப்படிப்பட்ட கேள்வி வைக்கிறவங்களுக்கு சரியான பதிலையும் நம்ம சொல்லணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிட்ட அன்னைக்கு இருந்த மதவாதிகள் பாத்தீங்கன்னா எத்தனையோ கேள்விகளை எடுத்து வச்சாங்க. ஆனா ஆண்டவர் சொன்ன பதில் மிஞ்சி அவங்க ஒரு வார்த்தை கூட திருப்பி கேட்க முடியாத அளவுக்கு அவருடைய பதில் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக நாமும் அவங்களுக்கு கொடுக்கிற பதிலும் அப்படிப்பட்ட ஒரு பதிலாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து எப்படி பதிலளித்தாரோ, ஒரு தேவனை இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் கூட அப்படிப்பட்ட சரியான பதிலை அவர்களுக்கு கொடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம், நாம் கொடுக்கவும் வேண்டும். வேதாகமம் என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையுமே கடவுள் நேசிக்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த மனித குலத்தையும் தேவன் நேசிக்கிறார் என்பது ஒரு பொதுவான உண்மை. அதே சமயத்துல தேவன் தண்டிக்கிறாரா, கண்டிக்கிறாரா, நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் அதுவும் உண்மை, 100க்கு 100% உண்மை. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? எளிமையா கடவுள் கொடுத்த பகுத்தறிவு இருந்தாலே நமக்கு என்ன செய்ய முடியும், இதை புரிஞ்சுக்க முடியும். ஆனா தங்களை பகுத்தறிவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற சில முட்டாள்களுக்கு நிச்சயமாக அது என்ன செய்யாது, ஆமா புரியாது. வேதமும் அதான் சொல்லுது, தேவன் இல்லை என்று மதிகட்டவன் தான் அதை சொல்லுவான் அப்படின்னு சொல்லுது.
சோ ரைட், இதை கவனிங்க. அப்ப இந்த அறிவின்படி பார்க்கும்போதே ஒரு நாணயத்தை நீங்க எடுத்துக்கங்களேன். அந்த நாணயத்துல ரெண்டு பக்கம் இருக்கும். அதுல நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு பக்கத்தை பூ அப்படிம்போம், இன்னொரு பக்கம் தலை அப்படின்னு சொல்லுவோம். சோ பூ என்ன குறித்து ரொம்ப மென்மையான ஒரு காரியத்தையும் அன்பையும் பிரதிபலிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதே தலை ஒரு தலைமைத்துவம், நீதியை பிரதிபலிக்கிற விஷயமா இருக்குது. இந்த ரெண்டும் இருந்தா தான் ஒரு நாணயமே செல்லுபடியாகும். அதே மாதிரி கடவுளும் இந்த ரெண்டு பக்கமும் உள்ளவராய் இருக்கிறார். ஒரு பக்கட்டும் அன்பாக இருக்கிறார் என்பதும் 100% உண்மை. அதே சமயத்துல அவர் நீதி செலுத்துகிற தேவனாகவும் இருக்கிறார் என்று சொல்வதும் 100க்கு 100% உண்மை. சரிங்களா? இதை நம்ம தெளிவா இருக்கணும். கடவுள் எல்லாரையும் நேசிக்கிறாரா? ஆமா, எல்லாரையும் நேசிக்கிறார். சிலரை வந்து தண்டிக்கிறாரா? சிலரை நியாயத்தீர்ப்பு செய்ய போறாரா? சிலரை நரகத்துல தூக்கி போட போறாரா? ஆமா, அதுவும் உண்மை. அப்படி இருந்தா தான் அவர் உண்மையான கடவுளா இருக்க முடியும். நல்லா கவனிங்க. நாம வந்து நம்ம வீட்டுல நமக்கு பிறந்த பிள்ளைகளை மட்டும் நேசிப்போம், அப்படித்தானே? மற்ற பிள்ளைகளை எல்லாம் நேசிக்கிறோம் நம்ம சொன்னாலும் கூட நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அந்த உரிமமும் அந்த அன்பும் மற்ற பிள்ளைகள்கிட்ட இருக்காது. ஒரு செல்பிஷ்டான ஒரு குணம் தான் நம்ம மனிதர்களுக்குள்ள இருக்கிற குணம். ஏன்னா இது என் பிள்ளை, என் வீடு, என்னுடைய பொருள் அப்படின்னு சொல்லும்போது மற்றதெல்லாம் அது அவங்களுக்கு அனித்தியமா இருக்குது. ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவருடையது. ஏத்த வீட்டுக்காரரும் கடவுளுடையதுதான், நானும் கடவுளுடையதுதான், பக்கத்து வீட்டுக்காரரும் கடவுளுடையதுதான், எனக்கு எதிரியா இருக்கிறவன் கூட கடவுளுக்குரியவன் தான். அப்ப எல்லாரையுமே கடவுள் நேசிக்கிறார். அப்ப கடவுள் ஒருத்தரை தண்டிக்கிறார் அப்படின்னு கேட்டாலும் அங்கேயும் அன்புதான் இருக்குது. கடவுள் அணைக்கிறார் அப்படின்னு கேட்டாலும் அங்கேயும் அன்புதான் இருக்குது. இது கடவுள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஏன் கடவுள் சிலரை தண்டிக்கிறார்? அதுவும் அன்பின் வெளிப்பாடு தான். நீங்க இந்த சமூகத்துல எடுக்கிறதுங்களேன், எல்லாத்துக்கும் பொதுவான சட்டம் இருக்குது. ஒரு சட்டம் ஒருத்தனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், அதே சட்டம் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு வருத்தத்தை கொடுக்கும். இருக்குதா இல்லையா? ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் தாக்கிட்டான் அப்படிங்கும் போது அதுக்கு ஒரு நியாய தீர்ப்பு செய்யறோம். எல்லா மனுஷனுக்கும் பொதுவா இருக்கிற அந்த சட்டம் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரே தீர்ப்பு தான். அந்த தீர்ப்புல ஒருவன் மகிழ்ச்சி அடைகிறான், இன்னொருத்தன் துக்கம் அடைகிறான். இதனால ஒரு அநீதி நம்ம சொல்றோமா? இதனால இந்த சமூகம் என்ன வெறுக்குது அப்படின்னு சொல்றதா? தண்டிக்கப்பட்டவன் ஒரு வேளை என்கிட்ட அன்பு செலுத்தாமல் இந்த சமூகம் நடந்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்றோமா? கிடையாது. ஏன்னா இவன் தப்பு செஞ்சிருக்கிறான். அப்போ பொதுவாக இருக்கிற அந்த சட்டத்தின் அடிப்படையிலேயே, அந்த நாலேஜின் அடிப்படையிலே நம்ம புரிஞ்சா கூட கடவுள் அன்பாக இருக்கிறாரா அப்படிங்கிற விஷயத்த நம்ம சூப்பரா புரிஞ்சுக்க முடியும். எல்லாரையும் கடவுள் நேசிக்கிறனால, கடவுள் எல்லார் மேலேயும் அன்பா இருக்கிறனாலதான் அது தப்பு செய்யறவங்களை கடவுள் தண்டிக்கிறாரு. அதே சமயம் பாதிக்கப்பட்டவர்களை கடவுள் நேசித்து அரவணைக்கிறார். நம்ம வந்து செல்பிஷா இருக்கிறோம், நம்ம குடும்பம் நம்ம இடம் அப்படின்ட்டு. ஆனா கடவுள் எல்லாருக்குமானவரா இருக்கிறனால அவர் அப்படித்தான் நடந்து கொள்வார். நான் ஒரு கதையை படிக்கும்போது படிச்சேங்க. மனுநீதி சோழன் அப்படிங்கிறவரை குறித்து நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா, தன்னுடைய பையன் தேரில போகும்போது ஒரு கண்ணுக்குட்டியை அடிச்சு சாகடிச்சிடறாப்புல. அப்ப அந்த மாடு என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா, அந்த தேசத்தினுடைய மனுநீதி சோழனாகிய அந்த ராஜா கிட்ட போய் மணி அடிச்சு அதை காரியத்தை சொல்லும். ஏன் இந்த மாடு வந்து பசுமாடு வந்து மணி அடிக்குதுன்னு போய் விசாரிக்கும் போது தன்னுடைய மாட்டினுடைய கன்றுக்குட்டிய உங்க பையன் தேரேத்தி கொன்னுட்டான் அப்படிங்கும் போது தன்னுடைய பையன் என்றும் பாராமல் அந்த பையனையே படுக்க வச்சு மனுநீதி சோழன் தேரை ஏற்றி அங்க நீதி செலுத்துறாரு.
நீங்க நல்லா கவனிங்க. அதனால உடனே மனுநீதி சோழன் ரொம்ப கொடூரமானவர் அப்படின்னு பாப்போமா, அன்புள்ளவர்னு பாப்போமா? ஏன்னா ஒரு தேசத்துக்கு ராஜாவா அவர் இருக்கிற பட்சத்துல தன்னுடைய நாட்டுல இருக்கிற ஒரு மாட்டினுடைய அன்பை கூட அவர் புரிந்து கொண்டு, அந்த பசுவின் இடத்துல இருக்கிற அன்பை கூட புரிந்து கொண்டு நீதி செய்கிறார். அந்த இடத்துல முழுக்க முழுக்க மனுநீதி சோழனுடைய நீதியும் அந்த எல்லா உயிரினங்கள் மீதும் அவர் வைத்திருக்கிற அன்பு தான் நம்ம படிக்கும் போது அங்க காமிக்குதே ஒழிய மனுநீதி சோழனை யாரும் கொடூரமானவர்களாக பாக்குறது இல்லை. ஆனா லெனின் போன்ற அல்லது இறை நம்பிக்கை அல்லாத நாத்திகர்கள் இப்படி ஒரு விஷயத்தை வந்து வைப்பாங்க, பாருங்க கிறிஸ்தவ கடவுள் இப்படிப்பட்டதுன்னு. ரொம்ப நகைச்சுவையா தான் அவங்க கேட்கிற கேள்வியே இருக்கும். ஆனா வேதாகமம் ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒட்டுமொத்த உலகத்தையுமே இறைவன் நேசிக்கிறார் என்பதாக வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லோரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே அப்படின்னு தெளிவா எழுதப்பட்டிருக்கு. அப்ப கிறிஸ்துவினுடைய மரணம் எதுக்காகன்னு இந்த வசனம் குறிப்பிடுதுன்னா, எல்லாரும் ரட்சிக்கப்படுறதுக்கு தான் கிறிஸ்துவினுடைய மரணமா. எல்லாரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிய வேண்டிய அறிவை அடையணும் அப்படின்னா கடவுளே சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப எத்தனை உண்மைன்னு பாருங்க, கடவுள் ஒட்டுமொத்த மனுக்குலத்தையும் நேசிக்கிறார் என்பதை. அதனால எல்லாருக்கிட்டையும் போய் தைரியமாக நம்ம சொல்லணும், கடவுள் உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்க மேல அன்பு வச்சனாலதான் அவர் மனிதனாக அந்த பூமிக்கு வந்து உங்களுக்காக பலியானார். அவர் எந்த பாவமும் செய்யல, அவர் இறைவன். ஆனா உங்க மேல வச்ச அன்பினால உங்க பாவம் சாப ரோகங்கள்லாம் போகும்படி அவர் பலியானார் என்று வேதம் போதிக்குது. இந்த சுவிசேஷம் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்தையுமே அன்பாளர்களாக பண்பாளர்களாக மாற்றிக்கொண்டு வருகிற மேன்மையான சுவிசேஷம் இந்த சுவிசேஷம் தான். இதே விஷயத்த யோவான் தன்னுடைய சத்தியத்திலே சொல்லும் போது பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 யோவானின் புத்தகம் 2ஆம் அதிகாரத்துல 2வது வசனத்தை வாசிக்கிறேன். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே, நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார் கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் ஏதோ ஒரு யூதர்களுக்கோ ஒரு கிறிஸ்தவர்களுக்கோ அல்ல, சர்வலோகத்தையும் சர்வலோகத்தின் பாவத்தையும் நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலிதான் இயேசு கிறிஸ்துவனுடைய பலி அப்படின்னு சொல்லுது. அப்ப நீங்க கேட்கலாம், ஒட்டுமொத்த உலகத்தையும் தேவன உலகத்துக்காக தான் கடவுள் மடிச்சிட்டாருன்னா ஏங்க சிலர் நியாயம் தீர்க்க போறாரு, சிலர் நரகத்துல போட போறாருன்னு வசனம் சொல்லுதே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அங்கதான் ஒரு முழுமையான சத்திய பண்பை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப நல்லா கவனிங்க, கடவுள் நேசிக்கிறார் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்ன? இப்ப நான் குறிப்பிட்ட அந்த ரெண்டு வசனமும் ஒரு அடையாளம். இதை தாண்டி கிறிஸ்தவர்களாகிய நமக்கு பிரபலமாய் தெரிந்த ஒரு வசனம், கடவுள் அந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அன்பு கூர்ந்தார் அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸான ஒரு வசனம் கேட்டீங்கன்னா, யோவானின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தில் அன்பு கூர்ந்தார், கிறிஸ்தவங்க கிட்ட இல்ல, உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அதுக்குதான் குமாரனே கொடுத்தாராம். நம்ம மேல அன்பு வச்சனாலதான் கடவுள் மனிதனாக இந்த பூமிக்கு வர்றாரு. நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்படுறார், மரிக்கிறார். அந்த மரணத்தை விசுவாசிக்கிறவனுக்கு தான் ரட்சிப்பு அப்படிங்குது வேதம். அப்ப நல்லா கவனிங்க, கடவுள் நம்ம எல்லாரையும் நேசிக்கிறாரா, இந்த ஒட்டுமொத்த உலகத்தை நேசிக்கிறாரான்னு கேட்டா எஸ், பைபிள் அப்படித்தான் சொல்லுகிறது. கடவுள் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே நேசிக்கிறார். அப்ப கடவுள் நேசிக்கிறார் அப்படிங்கிறது எத்தனை உண்மைங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதே சமயத்துல நரகத்துல தூக்கி போறாரு, அது எப்படிங்க? இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் பெரியம்மை நோய். பெரியம்மை நோயினால 16, 17ஆம் நூற்றாண்டுகளிலும் பாத்தீங்கன்னா அப்ப மருந்துங்கிறதே அதுக்கு இல்லை. இப்பதான் குழந்தைய பிறந்த உடனே என்ன செய்யறோம், அம்மை தடுப்பூசி போட்டு அதை தடுத்துடுறோம். அம்மை தடுப்பூசிங்கிறது குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரு தடுப்பூசி, கட்டாயம் நம்ம போடணும், எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த நாளுக்குள்ள அந்த தடுப்பூசி கண்டுபிடிக்காததுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஏராளமான பேர் அது தொத்து நோய் மாதிரி பரவி எல்லாரையும் அன்னைக்கு கொன்று குவிச்சுக்கிட்டு வந்துச்சு. அதுக்கு மருந்தே இல்லை, ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்பதான் பாத்தீங்கன்னா எட்வர்ட் அப்படிங்கிறவர் தான் இந்த பெரியம்மைக்கான தடுப்பூசியை, பென்சிலின் அப்படிங்கிற ஒரு ஊசியை அவர் கண்டுபிடிக்கிறார். 1796 இந்த தடுப்பூசியை அவர் கொண்டு வந்து என்ன செய்யறாரு, எல்லாருக்கும் கொடுக்கிறார். இப்ப அந்த எட்வர்ட் அப்படிங்கிறவரு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் நேசித்தபடினால்தான் எத்தனையோ நாட்கள் இரவு பகலாக கடினமாக உழைத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு தடுப்பூசியை கொண்டு வந்து வச்சுட்டாரு. தடுப்பூசியை கொண்டு வந்து என்ன செஞ்சாரு, வச்சிருக்கிறார். இப்ப எட்வர்ட் அப்படிங்கிறவரு எல்லாருமேலையும் அன்பு வச்சு அந்த பென்சிலிங்கிற ஊசியை என்ன செஞ்சிட்டாரு, கொண்டு வந்துட்டார். அதே போல இறைவனும் உங்க எல்லாரையும் நேசிக்கிறபடினால் கிறிஸ்து என்கிற பாவம் போக்குகிற ஒருத்தரை நமக்காக அந்த பூமிக்கு அனுப்பிட்டார். அனுப்பி இவ்வளவாய் உலகத்தில் என்ன செஞ்சாரு, அன்பு கூர்ந்தார். எப்படி அம்மை நோக்கி தடுப்பூசி பென்சிலினோ அதே மாதிரி நம்முடைய பாவ நோய் சாப நோய் தீர்க்கறதுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு வந்து அருமருந்து. அவரே ஒரு மனிதன் விசுவாசிக்கும் பொழுது அவன் என்ன செய்யறான், தன்னுடைய பாவ வியாதியிலிருந்து விடுபடுகிறான். அப்ப ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறாருன்னா, ஒருத்தன் இந்த பென்சிலின்கிற மருந்தை போட்டுக்கிட்டா என்கிட்ட இருக்கிற இந்த அம்மை நோய் என்ன செய்ய நீங்குன்னு அதை நம்பி விசுவாசித்து தன் உடம்பிலே செலுத்திக் கொள்ளணும். அப்படி செலுத்தும் போதுதான் அந்த அம்மை நோயிலிருந்து அவன் விடுபடுகிறான். ஒருவேளை அந்த பென்சிலின் மருந்தை மதிக்காம எவனோ ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதுங்க, அதையெல்லாம் நம்ம போடலாமா? ஏன்னா அவர் இங்கிலாந்துக்காரர், ஒரு ஆங்கிலேயர் இங்கிலாந்துக்காரர் என்ன செய்யறாரு, அந்த மருந்தை கண்டுபிடிக்கிறாரு. அதனால இங்க இருக்கிறவங்களா நம்மெல்லாம் யாருங்க, தமிழங்க இந்தியருங்க, ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதை நம்ம போட்டுக்கிறதா அப்படின்னு அந்த மருந்து அல்லல் தட்டும் போது இவர் என்ன ஆக முடியும்? அப்புறம் அந்த வியாதியில சாக வேண்டியதுதான். ஏன்னா வசனமும் அப்படிதான் சொல்லுது. நான் யோவானின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிச்சேன். கடவுள் தம்முடைய குமாரனை கொடுத்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கீழே உள்ள வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க, 17, 18 வாசிக்கிறேன். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனா இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. அப்ப எந்த ஒரு மனுஷன் கிரைஸ்ட இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கலையோ அவன் ஏற்கனவே ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்றுங்குது. என்ன அர்த்தம்? பென்சிலின்ங்கிற ஒரு மருந்து இருக்குது, அந்த மருந்து தான் உன் அம்மை நோயை போக்குறதுக்கான ஒரு அருமருந்து. அந்த மருந்தை நீ நம்பலைன்னா ஏற்கனவே உன் மரணத்தை நீயே முன்குறிச்சிட்ட அப்படிங்கிற. எவ்வளவு இது, அதுதான் நியாய தீர்ப்பு அப்படிங்கிற சொல்ற ஒரு விஷயம். அப்ப கடவுள் எல்லாரையும் மேலேயும் அன்பு கூர்ந்தபடினால்தான் ஆண்டவர் மனுஷனா வந்தார். அந்த ஆண்டவரை ஒரு மனிதன் விசுவாசிக்கும் போது அவன் விடுதலை பெறான். அதனால கடவுள் நம்ம எல்லார் மேலேயும் அன்பாய் இருக்கிறார் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரத்துல கூட வாசிக்கும் பொழுதும் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே ஒரு அதிகாரத்துக்குள்ள ஒரு அப்போஸ்தலர் அந்த நிருபத்துல லூக்கா கொண்டு கவர் பண்றாரு. எப்படின்னா, மனுஷ ஜாதியான நம்ம எல்லாரையும் கடவுள் ஒரே ரத்தத்தினால் தோன்ற பண்ணினாராம். அதாவது ஆதாமினுடைய, நம்ம எல்லாரும் ஆதாமுடைய வம்சம் தான். அது வெள்ளைக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பா இருக்கிறவனா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது வெள்ளையும் கருப்பும் கலந்த அம்மவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது எல்லோ கலராக இருக்கிற ஜப்பான் நாட்டுக்காரங்க, சீனா, எல்லாரும் ஒரே ரத்தத்தினால் அந்த ஆதாமின் வழியாக வந்தவங்க இப்படி தோன்ற பண்ணினாராம். அவர்கள் எல்லாரையும் சஞ்சார் குடியிருப்புகளாக என்ன செய்தாரு? குடியிருக்க செஞ்சாரு. அப்புறம் தம்மை கடவுளாகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக நம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் தூரமானவர் அல்ல என்று அவர் எழுதுகிறார். இப்ப நல்லா கவனிங்க, கடவுள் உங்களுக்கு தூரமானவர் அல்ல, கடவுள் உங்களை நேசிக்கிறார். தடவியாகிலும் எப்படியாவது அந்த உண்மையான இறைவனை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும், அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும், அவர் மூலியமாக விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவருக்காக பிரியமாக வாழ வேண்டும் என்கிற சொல்லி அவர் உங்களுக்கு சமீபமாகவே இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் அருமையானவர்களே, இப்படி விதண்டவாதமாக ஒரு போதிய அறிவில்லாமல் வைக்கிற பல கேள்விகள் இப்படி இருக்குது. நீங்க வேதத்தை நல்லா தெளிவா வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே பைபிள்ல தெளிவான ஒரு விடயம் இருக்கிறது. நம்ம சரியாக வேதாகமத்தை ஆராயாதவங்க தான் பாத்தீங்கன்னா குழப்பப்பட்டு போயிடுறாங்க. சாத்தான் என்னைக்குமே குழப்ப வியாதி, சாத்தானால் ஏற்படுத்தப்பட்ட கலைகள் என்னைக்குமே குழப்பிக்கிட்டு தான் இருக்கும். அதனால நாம தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தைரியமா போய் சொல்லுங்க, கடவுள் மனுக்குலத்தை நேசிக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார். அப்ப அந்த நேசித்த கடவுளுடைய அன்பை நாம் புறந்தள்ளும் போது, கிரைஸ்ட நாம் புறந்தள்ளும் போது ஏற்கனவே ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாய்ப்பட்டு நரகத்துக்கு நேராக அவங்க போறது வந்து இயல்பான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை சொல்கிற சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்க. கடவுள் வந்து செல்ஃபிஸ்ட் அப்படி இப்படின்னு என்னென்னமோ கடினமான சில வார்த்தைகள்லாம் பலர் உபயோகிக்கிறதை கேட்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குது. எந்த அளவுக்கு அவங்க அறிவு குன்றியவர்களா இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு போதிய ஒரு நாலேஜ் இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் பிரியமானவர்களே, நீங்க இப்ப இந்த ஓவராலா கடவுள் எல்லாரையும் நேசிக்கிறாரா அல்லது ஏதோ கிறிஸ்தவர்களை மட்டும் தன்னை விசுவாசிக்கிறவங்களை மட்டும் நேசிக்கிறாரா அப்படிங்கிற சத்தியத்தை நீங்க புரிஞ்சிருப்பீங்க. கடவுள் எல்லாரையும் நேசிக்கிறார். நாம என்ன செஞ்சிட்டோம்? ஆமா, அவர்தான்ப்பா அருமருந்து, அவர்தான்ப்பா என் பாவத்தை போக்குற பரிகாரி அப்படிங்கிறத நம்பி அந்த மருந்தை நம்ம உட்கொண்டிருக்கோம். ஏனையவர்கள் அந்த மருந்தை எடுக்காம இருக்கிறாங்க. எடுக்காத நாள் தான் அவங்க என்ன செய்ய போறாங்க? ஆமா, நரகத்துக்கு நேராக, மரணத்துக்கு நேராக போக போறாங்க அப்படிங்கிறது தான் வேதாகமம் காண்பிக்கிற நம்ம அறிவுக்கு எட்டுறதுலயே இது உண்மைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இது ரொம்ப தூரமா ரொம்ப கருகலான ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது. யதார்த்தமான ஒரு சத்தியத்தை தான் வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தர் நம்மை ஆஸ்வதிப்பாராக. இன்னும் ஆழமான சத்தியங்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you.